செப்டம்பர் 5, 2024 இன்றைய ராசிபலன்கள். மேஷம், இன்று கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவார்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். தொழிலாளர்களின் ஆதரவு அமோகமாக இருக்கும். ரிஷபம், இன்று கொடுக்கல் வாங்கலும் சரளமான நிலையில் நடைபெறும். பெரிய தொகையை கூட எளிதில் ஈடுபடுத்தி லாபம் பார்க்க முடியும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத பணவரவுகளால் உங்களின் வாழ்க்கை தரம் உயரும். மிதுனம், இன்று பொன் பொருள் சேரும். மங்களமான சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் கூட அனுகூலமான பலனை அடைய முடியும். புத்திர வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். கடகம், இன்று உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்க்கும் ஊதிய உயர்வுகளில் தாமத நிலை ஏற்பட்டாலும் விரும்பிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியிலும் விளையாட்டுப் போட்டிகளிலும் சாதனை படைப்பார்கள். அரசியல்வாதிகளின் பெயர் புகழ் உயரும். தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது ஒரு சிறப்பானது. சிம்மம், இன்று நீங்கள் எடுக்கும் காரியங்களில் ஓரளவுக்கு அனுகூலமான பலனை பெறுவீர்கள். பண வரவுகளிலிருந்து தடைகளை சற்று விலக்கி கடன்கள் படிப்படியாக குறையும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் கூட அனுகூலமான பலன்களை அடைய முடியும். கன்னி, இன்று கணவன் மனைவி இடையே ஒற்றுமை நிலவும். உற்றார் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல்களிலும் சற்று கவனமுடன் செயல்பட்டால் சிறப்பான லாபங்கள் உண்டாகும். துலாம், இன்று கொடுத்த கடன்கள் தடையின்றி வசூலாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கும் எதிர்பார்க்கும் லாபங்கள் கிடைக்கும். கூட்டாளிகள் சாதகமாக செயல்படுவதால் அபிவிருத்தியும் பெருகும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய வியாபாரங்கள் ஏற்றத்தை தரும். விருச்சிகம், இன்று சிந்தித்து சற்று கவனமுடன் செயல்பட்டால் எதிலும் நற்பலனை அடைய முடியும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் இருந்த கெடுபிடிகள் குறைந்து நிம்மதியான நிலை ஏற்படும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பு கிடைக்கும். தனுசு, இன்று உங்கள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை அடைவார்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். மகரம், இன்று உங்களின் பலமும் வளமும் கூடக்கூடிய காலமாக அமையும். கடந்த கால கடன்கள் யாவும் குறையும். குடும்பத்தில் சுபிட்சமும் லட்சுமி கடாட்சமும் உண்டாகும். கணவன் மனைவி சற்று அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கும்பம், இன்று உங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் நோக்கம் பலனளிக்கும். பெரிய தொகையை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களில் சற்று நிதானமாக இருப்பது உத்தமம். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்களால் நல்ல லாபங்கள் அமையும். பெயர் புகழ் உயரும்.
மீனம், இன்று எந்த ஒரு செயலையும் காரியத்தையும் எளிதில் செய்ய முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு வருவாய் அதிகரிக்கும். மக்களின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்துகளில் அனுகூலமான பலன்கள் அமையும்.